கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனை கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் செய்த பெரிய கிருபைகளுக்காய் கோடான கோடி நன்றி செலுத்துவோம். நாம் ஜெபத்தை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் ஒரு வைராக்கியமான ஜெபத்தை குறித்து பார்க்கிறோம். என்ன வைராக்கியமான ஜெபம்? தன்னுடைய ஜனங்களுக்காய், தன் தேசத்தின் ஜனங்களுக்காய், யூத ஜனங்களுக்காய் ஆபத்து வந்த நேரத்தில், அவர்கள் அழிந்து போகிற ஒரு சூழ்நிலை வருகிற நேரத்தில் நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி வைராக்கியமாய் தன்னுடைய ஜனங்களுக்காய், தன் தேசத்திற்காய் வைராக்கியத்தோடு கூட உபவாசித்து ஜெபிக்கிற எஸ்தரினுடைய ஜெபத்தை குறித்து இந்த நாளிலே பார்க்க போகிறோம். எஸ்தரை குறித்து வேதத்திலே பார்க்கிறோம். எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வரச் செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள் என்று சொல்லி பார்க்கிறோம். எஸ்தர் அரண்மனைக்குள்ளே தன்னுடைய குலத்தை, யூத குலத்தை மறைத்து உள்ள அரண்மனைக்குள்ளே போகிறதை பார்க்கிறோம். உள்ள போனதுக்கு பின்பதாய் மொர்தகாயை மொர்தகாய்க்கு ஆமானை வணங்காததுனால ஆமானை நிமித்தமாய் யூத குலம் முழுவதுமாய் அழிக்கும்படியாய், யூத ஜனங்கள் ஆமானை நிமித்தமாய் அழிக்கும்படியாய் திட்டங்களை தீட்டி அந்த காரியத்தை மொர்தகாய் எஸ்தருக்கு தெரிவிக்கிறதை பார்க்கிறோம். இந்த சம்பவத்தை கேட்ட எஸ்தர் ராஜாவினிடத்துல போய் பேசுவதற்கு, தன்னுடைய ஜனங்களுக்காய் பரிந்து பேசுவதற்கு அவள் பயப்படுகிறதை பார்க்கிறோம். அந்த பயத்தை நிமித்தமாய் மொர்தகாய் சொல்லி அனுப்புகிறார், நீ இந்த காலத்துல மௌனமா இருந்தா யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்துல இருந்து எழும்பும். நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் நீங்க அழிஞ்சு போயிடுவீங்க. நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியா இருக்கிறதுனால ராஜ மேன்மை ஒருவேளை உனக்கு இங்கே கிடைச்சிருந்திருக்கலாம், அதுக்காக நீ ஒருவேளை இங்கே உள்ள வந்திருக்கலாம் என்று சொல்லி மொர்தகாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை எஸ்தருக்கு தெரியாது தன்னுடைய ஜனங்களுக்கு இந்த மாதிரி அழிவு வரப்போகிறது தெரியாது. தெரியாம அவ போற நோக்கம் வேற, அரண்மனைக்குள்ள போற நோக்கம் வேற. போனதுக்கு பின்னதாய் தன்னுடைய ஜனங்களுக்கு அழிவு வருகிறது என்று தெரிகிறது. ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய சூழ்நிலையும் கூட நம்ம ஒரு ஒரு சில இடத்துக்கு வேலை செய்யறதுக்கு போவோம், நம்ம இருக்கிற தங்குறதுக்கு போகுவோம், இல்லை வேற இடத்துல நம்ம இருக்கிற இடத்துல நம்ம எதுக்கு தான் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு ஒரு வேளை நம்ம தெரியாமல் இருந்திருக்கலாம், யோசிச்சிருந்திருக்கலாம். அன்னைக்கு எஸ்தர் அப்படிதான் ஏன் உள்ளே போகிறோன்னு அவங்க போன நோக்கம் வேற, ஆனால் தேவனுடைய திட்டம் வேற.
எஸ்தர் தன் ஜனங்களுக்கு அழிவு வருகிறதை நினைத்து அவள் போய் ராஜாவினிடத்தில் பேசுவதற்கு அவள் சொல்கிறான், செத்தாலும் சாகிறேன், என் ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது, என் ஜனங்கள் மரித்து போகக்கூடாது, என் ஜனங்களுக்கு அழிவு வரக்கூடாது, நான் என் ஜனங்களுக்காய் உபவாசித்து நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி வைராக்கியத்தோடு கூட தன் யூத குலத்தின் ஜனங்களுக்காய் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அப்படி ஜெபித்தது நிமித்தமாய் ஆமான் தி தீட்டின திட்டங்கள், அதில் ஆமானை தூக்குமேடையில் அவனே விழுந்து செத் அவனே மரிச்சு போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனுக்கு விரோ யூத ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பின ஆமான் இதோ அவன் அழிந்து போனான். யூத ஜனங்களுக்கோ வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். எஸ்தரினுடைய ஜெபத்து நிமித்தமாய், எஸ்தரினுடைய வைராக்கிய ஜெபத்தின் நிமித்தமாய், உபவாசித்து ஜெபித்த ஜெபத்தின் நிமித்தமாய் அவள் யூத குலம் பாதுகாக்கப்பட்டது. அந்த ஜனங்கள், தேசத்தின் ஜனங்கள், யூத ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை கூட நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம ஏன் இங்கே வேலை செய்கிறோம், நம்ம ஏன் இந்த ஊரில் இருக்கோம், நம்ம ஏன் இந்த பகுதியில் இருக்கோம், நம்ம ஏன் இந்த இடத்துல இருக்கோம்னு சொல்லி ஒருவேளை நமக்கு தெரியாமல் இருக்கலாம். நம்ம ஏன் இங்கே வந்தோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், உங்களை கொண்டு நான் ஒரு காரியத்தை செய்வேன், நான் உங்களோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லி முன்னதாகவே எஸ்தரை அனுப்பினது போல நம் தேசத்தின் ஜனங்களை பாதுகாக்கும்படியாய், நம்மளுடைய குடும்பங்களை பாதுகாக்கும்படியாய், நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்களை பாதுகாக்கும்படியாய், நம்மளை சுற்றி இருக்கிற பகுதியை பாதுகாக்கும்படியாய் எஸ்தரை போல முன்னமே நம்மளை தேவன் அந்த இடத்திற்கு அனுப்பியிருந்திருக்கலாம். ஒருவேளை எஸ்தரை போல இந்த நாளில் வைராக்கியத்தோடு ஜெபிக்கும்படியாய், மௌனமாயிராதபடிக்கு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ரட்சிப்பை கொடுப்பார்.